ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்கலாமா? ராகி சேமியாவும் கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம செய்ய போகிற இந்த கத்திரிக்காய் தொக்கை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் ராகி சேமியாவை காரம், ஸ்வீட் இது ரெண்டுத்துலேயுமே எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஒரு பேக்கெட் ராகி சேமியா நான் இப்போ எடுத்திருக்கேன். அதை நார்மல் வாட்டரில் ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா ஊற வச்சுக்கணும். மூழ்கிற அளவுக்கு தண்ணியில் நம்மளோட ராகி சேமியாவை ஊற வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்கு மேலே ஊறணுன்ற அவசியம் கிடையாது. 5 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் இருத்துட்டு நம்ம ராகி சேமியாவை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப கை வச்சு இந்த ராகி சேமியாவை பிழிஞ்சு எடுக்கக்கூடாது. அப்படியே தண்ணி எல்லாமே வடிகட்டிட்டு நீங்கள் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. அடுத்ததாக இதை வந்து ஆவியில் வேக வைக்க போகிறோம். நம்ம எப்படி இட்லிலாம் வேக வைக்கிறோமோ அதே மாதிரியே தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு துணி இருக்க இட்லி பாத்திரத்தில் வைங்க. துணி இல்லாத இட்லி பாத்திரத்தில் வைக்கிறீங்கன்னா நல்லா கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் தடவிட்டு வைங்க. ஏன்னா அது வந்து ஒட்டிக்கும். இட்லி வேக வைக்கிற மாதிரியே தான் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்மளோட ராகி சேமியாவை வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இது வெந்துருச்சான்னு தெரியணும்னா கையை வச்சு நீங்கள் வந்து நசுக்கி பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக வந்து நசுங்கிடும். உடனே வந்து ஒரு ஸ்பூன் போட்டோ இல்லை கரண்டி வச்சோ எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா வந்து ஒரு சில டைம் அது ரொம்ப ஒட்டிட்டு உங்களுக்கு வந்து பிசு பிசுன்னு ஆகிடும். அந்த மாதிரி இருக்கிறத அவாய்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து எடுங்க. உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கார சேமியா தான் வந்து பார்க்க போகிறோம். அடுத்ததாக ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்றதை சொல்கிறேன். நீங்கள் இதே மெத்தடில் வரகு, சாமை, சோளம், கம்பு இப்படி எல்லா வெரைட்டிலையுமே இந்த சேமியா வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாத்தையுமே வந்து செஞ்சு பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு காரத்துக்கு ஒரு வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், இது ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி கடலைப்பருப்பு சேர்க்கல. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஜாஸ்தியாக வேணும், அங்கங்கே கடிப்படணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா வேண்டான்னு நினச்சிங்கன்னா கடுகு, உளுத்தம் பருப்பு போடுறப்பவே காஞ்ச மிளகாயை கிள்ளி வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்க்குறேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு கிடையாது. அங்கங்கே க்ரன்ச்சியாக கிடைக்கிறப்ப இந்த ராகி சேமியா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக இதில் மீடியம் சைஸில் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு வேக விட்டுடுங்க. இந்த தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் நம்ம வேக வச்சுருக்க ராகி சேமியாவை சேர்த்துக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஈஸியாக இருக்குது எடுக்கிறதுக்கு. நீங்கள் சூடாக இருக்கப்ப எடுத்திங்கன்னா இந்த மாதிரி உங்களால் ராகி சேமியாவை உதிர்ந்த மாதிரி போட முடியாது. இப்போ இந்த ராகி சேமியாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பே கரெக்டாக இருக்கும். அதிகமாக உப்பு சேர்த்துறாதீங்க.
அடுத்ததாக ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் எல்லாத்தையுமே கிளறி விட்டிங்கன்னா மசாலா அந்த ராகி சேமியாக்குள்ளே இறங்கிடும். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றி ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. மசாலா எல்லாமே இறங்கி உங்களோட ராகி சேமியா சூப்பராக ரெடி ஆகிடும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஸ்வீட் ராகி சேமியா. வேக வச்சு எடுத்த ராகி சேமியாவில் கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் தான் உங்களுக்கு ஸ்வீட் ராகி சேமியா எப்படி செய்கிறதுன்றதை காட்ட போகிறேன். ஒரு கப் நான் இப்போ வந்து ராகி சேமியா எடுத்திருக்கேன். அதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு வெல்லம் பிடிக்கும்னா கூட நீங்கள் வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து உங்களுக்கு நாட்டு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தியாக சேர்க்க தேவையில்ல. இதில் ஒரு 1/4 கப் வந்து துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க, அதுக்கு மேலே சேர்க்க தேவையில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ஈவினிங் வந்தோடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்குறாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் இன்னுமே வந்து டேஸ்டி ஆக்கிறதுக்கு கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து உடச்சி போட்டிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ஸ்வீட் பிடிச்சிருக்கா காரம் பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் தொக்கு. 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன். கூடவே 10லேருந்து 15 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 5 கத்திரிக்காயை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம், இந்த பூண்டு, கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வதங்கணும். ஹை ஃப்ளேமில் நீங்கள் நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் இதை வந்து வேக வைங்க. கத்திரிக்காய், வெங்காயம், பூண்டு எல்லாமே சூப்பராக வெந்துடும். நல்லெண்ணெயில் தான் வதக்கணும், அப்போ தான் டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். நம்மளோட கத்திரிக்காய், வெங்காயம் எல்லாமே வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு மசாலா அரைச்சிப்போம். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் வந்து தனியா, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறதுக்கு ஒரு 4 காஞ்ச மிளகா கரெக்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒன்றா சேர்த்து வறுக்க வேணும்னா ஒன்றா வறுத்துக்கலாம், இல்லைன்னா தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதையுமே தனியாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட கத்திரிக்காய் வதங்கினதையுமே பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். வானலில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க கத்திரிக்காய் விழுது சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் ஸ்டவ். இப்போ இது கூடவே கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ 5 கத்திரிக்காய் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 1/4 டம்ளர் புளி தண்ணி போதும், அதுக்கு மேலே சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ நம்ம வறுத்து அரைச்ச பவுட்ரு எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கோங்க. உப்புமே இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் மாற்றி ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் இதை வந்து வேக வைங்க. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக உங்களுக்கு ரெடி ஆகிடும். இந்த கத்திரிக்காய் தொக்கு பார்க்குறதுக்கே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே இந்த கத்திரிக்காய் தொக்கு செம்ம காம்போவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.